தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இப்போ வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது பேர் வந்து நாதாகவிலேருந்து விலகி அவங்க வந்து வந்து தாவேக்கால இளைஞர் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்து பரவலாக பரவிட்டு வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் அதில் பேசினவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொள்கை பரப்பு செயலாளராக அவங்க இருந்தாங்க அப்படின்ற மாதிரி வேலூர் மாவட்டத்தில் இருந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த புகைப்படத்தில் இருக்கிறவரையும் இப்போ நான் அந்த புகைப்படத்தை போகிறேன் அந்த புகைப்படத்தில் இருக்கிறவரையும் ரெண்டு பேரும் ஒரே ஒரு ஆள். இவர் யாருக்கு ஓட்டு கேட்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதிமுகவுக்கு ஓட்டு கேட்குறாரு. அவர் யாருக்கு ஓட்டு கேட்குறாரு? அதிமுகவுக்கு. அப்போ அவர் எந்த எந்த கட்சிக்காரரு? அதிமுகக்காரரு. உடனே இவங்கெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிருக்காங்க, நாம் தமிழர் கட்சியிலேருந்து அவங்க விலகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறது பூரா பொய்யா பேசுகிறீங்க. உங்கள் கட்சியில் நீங்கள் வந்து தாவேக்கால யார் வேணால் இணைஞ்சிக்கலாம், அதில் அவங்க விருப்பம். ஆனால் எதுக்கு அடுத்த கட்சியை கொச்சப்படுத்துறீங்க, எதுக்கு நாதகாவை கொச்சப்படுத்துறீங்க, அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்ற கேள்விக்கு எனக்கு பதிலே இல்லை. ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. உங்களுக்கு பிடிக்கலையா நீங்கள் வந்து நாதகாவை எதிர்த்து பேசுங்க, கருத்து எதிர்த்து பேசுங்க. அதை தாண்டி சும்மா வேறு கட்சியிலேருந்து இணைஞ்சவங்களெல்லாம் தூக்கி வந்து அவங்களாம் நாம் தமிழர் கட்சி, அவங்களாம் நாம் தமிழர் கட்சின்னு ஏன் பேசுகிறீங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. பொய் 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 தான். என்ன கட்சி நடத்துகிறீங்க? உங்க பெரிய ஒரு மிக மிகப்பெரிய ஒரு முக்கியமான மேடை இருக்குது. அந்த மேடையில் உட்காந்து தூங்கியிருக்காரு. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளராக நான் தாவேக்காவோட கட்சியோட பொதுச் செயலாளர். இவங்க வந்து இதில் வந்து விஜய் ரசிகர்கள்லாம் எங்கள் தலைவர் தான் அடுத்த சிஎம்னு வர பேசுகிறீங்க. பொதுச் செயலாளர் முதல்ல தூங்க வேணாம்னு சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி இருக்குது. அசிங்கமாக இருக்கு இல்லையா? ஒரு ஸ்டேஜ், பெரிய பெரிய ஸ்டேஜ் இருக்குது. அந்த ஸ்டேஜில் அவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க. அவர் தான் முக்கியமான ஆளுங்க. பொதுச் செயலாளர் தான் ஒரு கட்சிக்கு முக்கியமான ஆள் தலைவருக்கு அப்புறம். அப்படின்னும் போது அவரே வந்து தூங்கியிருக்காரு உட்காந்து. என்ன என்ன அசிங்கமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒரு கட்சி நடத்த தெரியல, ஒரு விஷயம் பண்ண தெரியல. இன்றைக்கி பெரியார் அவர்களோட க மறைவு தினம். சரி, இதுக்கு எதாவது பண்ணுவார் விஜய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே உட்காந்து அந்த இதை போடுறது, வீட்டுக்குள்ளேயே அரசியல் பண்ணிக்கலாம் விஜய். இதை தாண்டி ஒன்றும் பண்ண முடியாது விஜயால் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.